ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று ரெண்டு விஷயம் பயங்கரமாக வந்துட்டு யூடியூப்பில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று விஸ்வரு அதை விடாமுயற்சி இருக்குல்ல, அஜித் சாரோட படம் விடாமுயற்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் புக்கிங் பார்த்தீங்க அப்படின்னா மோர் தென் சிக்ஸ் லேக்ஸ்க்கு மேலே புக்கிங் ஆகிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா புக்கிங்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு தேர்ட்டி க்ரோர்ஸ் கிட்ட அச்சீவ் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு புக்கிங் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி க்ரோர்ஸ் வந்து அச்சீவ் பண்ணிருச்சு. இது ஒரு பக்கம் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிஆர் சாரோட பிறந்த நாள் வந்து நேற்று. ஸோ Simbu சாரோட பிறந்த நாள் வெறும் மனே இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அவருடைய ஃபேன்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான பயங்கரமான ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டு கலந்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்ரைஸ், ஃபோர் சர்ப்ரைஸை வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணார். ஸோ ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா Simbu சாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாநாடு, மாநாடுக்கு அப்புறம் ஏதோ ஒரு படம் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து அவருக்கு எந்த ஒரு படமும் ரிலீஸ் ஆகலை. ஸோ எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லாமல் இருந்துச்சு. Simbu சாரோட ஃபேன்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னடா ஏகப்பட்ட படங்கள் வந்துக்கிட்டு இருக்குது, தனுஷா நிறையா படங்கள் நடிச்சிட்ருக்காரு, நிறையா அப்டேட் வந்துக்கிட்டு இருக்குது, சிவகார்த்திகேயன் நிறையா படங்கள் நடித்து நிறையா படம் அப்டேட் வந்துகிட்டு இருக்குது, Simbu சார்ட்டேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா வேறு லெவலில் பூர்த்தி பண்ணியிருக்காருன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அவருடைய பிறந்த நாள் அதுவுமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய அவங்களுடைய எதிர்பார்ப்பில் ஒரு பெரிய சரவடியை கொளுத்தி போட்டிருக்காருன்னு சொல்ல முடியும். அந்தளவுக்கு ஒரு நாலு சர்ப்ரைசஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, Simbu சாரோட பிறந்த நாள் நேற்று. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்திருக்கிறாரு. ஸோ எஸ்டிஆர் இவரோட உன் முழு நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிலம்பரசன் தேசிங்கு ராஜேந்தர். இவருடைய முழு பேர். எல்லாருமே வந்துட்டு ஷார்ட்டாக வந்துட்டு Simbu, சிலம்பரசன், எஸ்டிஆர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிட்டுட்ருக்கோம். பட் ஆனால் இவருடைய உண்மை, அதாவது ஒரு முழு பெயர் வந்து எல்லாருக்குமே இருக்கும்ல, அது மாதிரி இவருடைய முழு பேர் வந்து சிலம்பரசன் தேசிங்கு ராஜேந்தர். ஓகே, இவர் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தொன்று ஆயிடுச்சு. சரிங்களா, சென்னையில் தான் பிறந்திருக்கிறாரு. ஓகே, இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆன்ம ஆன்மீகத்தில் வந்து பயங்கரமாக ஈடுபாடாக இருக்கார். குறிப்பாக அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கே பார்த்திங்க அப்படின்னா ATMAN அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை வச்சுருக்கிறார். அது வந்து பார்த்திங்கன்னா ardent follower of the Lord Shiva அப்படிங்கிற ஒரு ஒரு பொருளுடையதாக இருக்குது. இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீவிர சிவன் பக்தர், பயங்கரமான ஒரு பக்தர்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஒரு பக்தி நிறைந்த ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே நமக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளாகவே வந்து அவர் போயிட்டார். ஏன்னா அவர் பார்க்காத எப்படி சொல்கிறது, நிறையா கஷ்டங்களை பார்த்தார். அதனால் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஆன்மீகத்தை தேடி போய் மறுபடியும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு வேறு லெவலில் வந்துட்டு அவதாரம் எடுக்கிற மாதிரி மாநாடு, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு படங்கள்லாம் வேறு லெவலில் போச்சு. ஸோ கொஞ்ச நாளாக வந்து படமே இல்லாமல் எப்போ Simbu சார் வந்து கம்பேக் எப்போ கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெயிட் வந்து கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் கேஜிக்கு மேலே போய் மனுஷன் சம்மந்தமே இல்லாமல் திரும்பி வந்தார். யாராலையும் முடியாது. சடனாக அவ்வளோ வெயிட்டையும் லாஸ் பண்ணி அவ்வளோ அழகாக ஸ்லிம்மாக பயங்கர லாங் ஹேர் ஸ்டைலோடு வந்தார். வேறு லெவலில் இருந்தாருன்னு தான் சொல்ல முடியும். அவருடைய கம்பேக் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. படத்தில் மட்டும் கிடையாது, ரியல் லைஃப்லேயுமே அவருடைய கம்பேக் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுன்னு நான் சொல்ல முடியும். ஓகே, இப்போ இவர் வந்து என்னென்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் மூவி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thug Life. அது கமல் சார் வந்து கமல் சார் நடிக்கிறாரு. கமல் சாரோட மணிரத்னம் சாரோட படம். அதில் வந்து பார்த்திங்கன்னா Simbu சாரும் நடிக்கிறார் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட்டில் செம்ம லுக்கில் இருக்கிறாரு நம்ம Simbu சார். இவருடைய கேரக்டர் பார்த்திங்கன்னா ஒரு அராத்தான கேரக்டர் மாதிரி தான் இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த அதாவது தக் லைஃப்பில் Simbu சாரோடைய கேரக்டர் வீடியோ வந்து நேற்று இவருடைய பிறந்த நாளுங்கிறதுனால அப்டேட் பண்ணியிருந்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு, வேறு லெவல் மாசாக இருந்துச்சு. அதோட கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா அப் அப்டேட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மில்லியன்ஸ் வியூஸ், பயங்கர ரெஸ்பான்ஸாக இருந்துச்சு இந்த விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எஸ்டிஆரோட ஃபோர்டீன் நைன்த்து மூவியோட அனௌன்ஸ்மெண்ட். இந்த மூவியோட அனௌன்ஸ்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பேக் சைடில் திரும்பி நிற்கிற மாதிரி, கையில் வந்து ஒரு ப்ரேஸ்லெட் மாதிரி ஒரு ஐடி கார்டு தொங்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கையில் ஏதோ ஒரு பெரிய இது வச்சுருக்கிறாரு, கத்தி மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருக்கிறாரு. அது கீழே வந்து ஒரு வேர்டு மோஸ்ட் வாண்டட் ஸ்டூடெண்ட் அப்படின்ற மாதிரி மென்ஷன் ஆகி, அந்த ஆல்ரெடி நம்ம வந்து Thug Life வந்து கமல் சாரோட படம், பட் இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி எயிட் ஃபிலிமு, அதுலேயும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் லுக்காக இருந்தது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா அவருடைய ஃபார்ட்டி நைன்த்து மூவியோட அனௌன்ஸ்மெண்ட்டு.
அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வேறு லெவலில் இருந்துச்சுன்னு நான் சொல்ல முடியும். இந்த ஃபார்ட்டி நைன்த்தோட மூவியை வந்து யார் டேரக்டர் பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராம் ராம்குமார் பாலகிருஷ்ணன். இவர் தான் வந்து இந்த படத்தை வந்து ஃபா எஸ்டிஆரோட ஃபார்ட்டி நைன் மூவியை வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. என்னடா புது பேராக இருக்கே டேரக்டரு ராம்குமார் பாலகிருஷ்ணனா, இந்த அவர் ஏதாவது படம் எடுத்திருக்காருன்னு கேட்டிங்கன்னா, பார்க்கிங்கிற ஒரு ஸ்மால் பட்ஜெட் படம், ரெண்டே ரெண்டு கேரக்டரை மட்டும் வச்சு அந்த படத்தை வேறு லெவலில் கொண்டு போய் இன்றைக்கி வந்து ஹாட்ஸ்டாரில் அந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஓடிடியில். அந்த படத்தை ஓடிடியில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வரவேற்பு இருந்துச்சு. நானே வந்து அந்த படத்தை கிட்டத்தட்ட ரெண்டு மூணு டைம் மேலே பார்த்துட்டேன். அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் தான் Simbu சாரோட ஃபார்ட்டி நைன்த்து மூவியை வந்து டைரக்ட் பண்ணுறாரு. அதை ப்ரொடியூஸ் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா டான் பிக்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் வந்து இந்த ஃபார்ட்டி நைன்த்து மூவியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஓகே, Simbu சாரோட ஃபிஃப்டித் மூவி வேறு level. Forty eighth Thug Life, forty nine வந்து பார்த்திங்க அப்படின்னா ராம்குமார் பாலகிருஷ்ணன் பார்க்கிங் டைரக்டர் எடுக்கிறாரு. ஃபிஃப்டித் வந்து எல்லாருக்குமே எல்லா ஆக்டருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா twenty fifth, fiftieth, seventy fifth இந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்ப மாசாக இருக்கணும், எந்த விதத்துலேயும் அந்த படம் வந்து ஃபெயிலியர் ஆகிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ரொம்ப கா ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப ஃபிஃப்டி எயிட் மூவி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வேறு லெவல் மூவியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக யோசிப்பாங்க. அந்த மாதிரி கதைகளை தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு கதை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலம்பரசன் அவருடைய ஃபிஃப்டித் மூவி. ஸோ இந்த படத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி இந்த படத்தை வந்து நிறையா பேர் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லி பேச்சுவார்த்தைகள்லாம் அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு. குறிப்பாக பார்த்திங்க அப்படின்னா கமல் சார் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற பேச்சுவார்த்தும் அடிபட்டுச்சு. அவரும் வந்து இந்த தேசிங் பெரியசாமியாக இருக்கார்ல டைரக்டர், அவருடைய இப்போ த டைரக்ஷனில் தான் அந்த படம் வந்து வருது. அப்போ வந்து இந்த படத்தோட கதைக்களம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பீரியட்ஸ் இருக்குல்ல, அந்த சம்மந்தப்பட்ட ஓரியன்டான ஒரு ஃபிலிம் தான் இந்த ஃபிலிமு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட் லுக் அந்த போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டித்துன்னு ஒரு பேக்ரவுண்டில் வந்து ஒரு ஃபயர் பேக்ரவுண்டில் Simbu சார் வந்து சின்ன வயசில் இருக்கிற ஒரு ஃபோட்டோ அப்படிங்கிற கையில் ஒரு தீப்பந்தம் வச்சுருக்கிற மாதிரி.
இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு சின்ன ஒரு குழு நமக்கு தெரியுது. என்ன அப்படின்னா ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு இளவரசிலேருந்து அரசர் வரை உள்ள ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி. இந்த படத்தை வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, அவர் தேசிங் பெரியசாமி வந்து டைரக்ட் பண்ணி இந்த படத்துக்கு இசை வந்து பார்த்திங்க அப்படின்னா Yuvan சங்கர் ராஜா இசையமைக்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒளிப்பதிவு பார்த்திங்க அப்படின்னா மனோஜ் பரமஹம்சா அப்படிங்கிறவர் ஒளிப்பதிவு பண்ணுறாரு. ஓகே, இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா முதலாவது வந்து கமல் சார் வந்து அவருடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து தயாரிக்கிற மாதிரி இருந்தது. இந்த படத்தோட கதையாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒளிப்பதிவாளர், குறிப்பாக Yuvan சங்கர் ராஜ் சார் ஒளிப்பதிவாளர், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவல் டீம். இவங்கெல்லாம் வந்து உள்ளே ஆடாக ஆடாக Simbu சாருக்கே ஒரு விஷயம் தோணிருச்சு, ஏன் இந்த படத்தை வந்து நம்ம வந்து டேக் பண்ணி நம்ம ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு Simbu கமல் சார் போயிட்டு கமல் சார்கிட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க. கமல் சாரும் இதுக்கு வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி பண்ணிடுறாரு. இப்போ வந்து இந்த படத்தை வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறது ATMAN ஃபிலிம்ஸ், Simbu சாரோட ஓன் ப்ரொடக்ஷன் டீம் தான் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த படத்தோட டைரக்டர் தேசிங் பெரியசாமி எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் யாருன்னா கண் அதாவது கண்ணுங்கண் கொள்ளையடித்தால் என்ற படத்தை எழு எடுத்த டேரக்டரு. ஸோ வேறு லெவலில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஸ்டோரியும் வேறு லெவலில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னொன்று, கமல் சாரே இந்த படத்தோட கதையை கேட்டுட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போ அந்த படத்தோட கதையோட வெயிட்டேஜ் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா Yuvan sir background music, Yuvan சார்கிட்ட வந்துட்டு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூடியூப் சேனலில் வந்து ஒரு பேட்டி கேட்டிருந்தாங்க. சார், நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பல ஜானரில் வந்துட்டு நீங்கள் மியூசிக் பண்ணிட்டீங்க, நீங்கள் மியூசிக் பண்ணணும்னு ஆசைப்படுற ஏதாவது ஒரு ஜானர் இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப அவர் வந்து ரீசெண்டாக தான் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா டக்குன்னு சொல்லிட்டார், எனக்கு இந்த ப்ரீயர்ஸ் சம்மந்தமான படங்கள், அது ஓரியன்டான படங்களுக்கு நான் மியூசிக் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ட்டு. ஸோ அவருக்கு வந்து அவர் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு செம்ம கதைக்களத்தோட, செம்ம ஆக்டரோட, செம்ம ப்ரொடக்ஷன் டீமோட, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், செம்ம செமத்தையான ஒரு ஒளிப்பதிவாளர் மனோஜ் பரமஹம்சாவோட இந்த படம் கிடச்சிருக்குங்கிறப்ப Yuvan சாரு வேறு லெவலில் பண்ணிடுவார்னு தான் சொல்ல முடியும். அவருடைய பகுதி ஓ மியூசிக்கு சொல்லவே வேணாம், கண்டிப்பாக மாசு தான். ஓகே, இந்த மனோஜ் பரமஹம்சா யார்? அவ்வளோ பெரிய ஒளிப்பதிவாளராக இவர் கேட்டிங்க அப்படின்னா உண்மையிலேயே பெரிய ஒளிப்பதிவாளர் தாங்க. ஏன்னா இவர் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த படத்தோட இதுக்குள்ளே ஒளிப்பதிவுன்னு வரப்போ தான் இவருக்கே வந்து பயங்கர கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு Simbu சாருக்கேன்னு. அப்போ நம்மளே வந்து அதை ஓனாக ப்ரொடியூஸ் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மனோஜ் பரமஹம்சா வேறு எந்த படங்களாவது டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா பண்ணியிருக்காரு. விண்ணை தாண்டி வருவாயா, நண்பன், பீஸ்ட்டு, லியோ. விஜய் சாருக்கு அதிகமான படங்கள் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா. Simbu சாருக்கு ஒரு படம் விண்ணை தாண்டி வருவாயா, அந்த கே அந்த பிக்சர் குவாலிட்டியாக இருக்கட்டும், கேமரா அந்த மூ எப்படி சொல்கிறது வேறு லெவலில். இன்னொன்று விஜய் சாருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஒளிப்பதிவாளர் மனோஜ் பரமஹம்சாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்டிஆரோட ஐம்பதாவது படத்தை வந்து எடுக்க போகிறாங்க. வேறு லெவலில் இருக்கும் படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோடைய ஸ்கிரிப்ட் கிரிப்டெலாம் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. சரி, ஓகே. எஸ்டிஆரோட fifty one fifty oneth film வந்து யார் டைரக்ட் பண்ண போகிறா அப்படின்னா டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து. இவர் தான் இந்த படத்தை வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒன் ஃபஸ்ட்டு படத்தை ஃபிஃப்டி ஃபஸ்ட் படத்தை வந்துட்டு டைரக்ட் பண்ண போகிறாரு. Simbu சார் என்ன நினச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த படத்தை வந்து நான் எடுக்கலாம்னு நினச்சிருந்தேன். ஸோ நான் சிக்ஸ்டித்து படத்தை நான் எடுத்துக்கிறேன். இந்த படத்தை வந்து ஃபிஃப்டி என்னுடைய ஃபிஃப்டி ஃபஸ்ட்டு படத்தை வந்துட்டு அஸ்வத் மாரிமுத்து டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட் லுக்கு, இந்த அனௌன்ஸ்மெண்ட் போஸ்ட்ரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி வந்து Simbu சார் ஒரு முரட்டுத்தனமான ஒரு வில்லத்தனமான ஒரு கலந்த ஒரு சிரிப்போட ஏதோ ஒரு சிம்பிள் பண்ணுறாரு. சிம்பிள் பண்ணிவிட்டு காட் கீழே வந்து God Of Love அப்படின்ற மாதிரி வருது. ஸோ இது லவ் ஓரியன்டான ஒரு படம். இன்னொரு பக்கம் அந்த ஹேர் ஸ்டைல்லாம் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹேர் ஸ்டைல்லாம் வந்து இந்த படத்தில் பயங்கரமாக யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடவுள் வந்து மனுஷனாக பிறந்து லவ் பண்ணி அவன் வந்து மனுஷன் படுற கஷ்டத்தை பட்டால் எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த ஓரியன்டான ஒரு ஃபிலிமாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறையா பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறையா விஷயங்கள் அடிபட்டுட்டு இருக்கு. சரி, ஓகே. இந்த படத்தோட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏஜிஎஸ்ஸு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சம்மர், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸு சம்மரில் வந்துட்டு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஒனுக்கான Simbu பதி தீனா பாடல் வரிகளில் வந்து காதல் இருக்கும் பயத்தினில் தான் கடவுள் பூமிக்கு வருவதில்லை, மீறி அவன் பூமி வந்தால் தாடியும் தான் அலைவான் வீதியில். நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு கடவுள் வந்து மனுஷனாக பிறந்து லவ் பண்ணுறான், லவ்வில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா அவனும் தாடி வச்சு வீதியில் தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தீனா படத்தில் வர ஒரு படத்தோட ஒரு இதுதான்.
சரி, ஓகே. Simbu அவருடைய எக்ஸ் தளத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய ஐம்பத்தி ஓராவது படம் நானே டைரக்ட் பண்ணலான்னு இருந்தேன். ஆனால் என்னுடைய ஐம்பத்தோராவது படத்தை வந்து வந்து அஸ்வத் மாரிமுத்து டைரக்ட் பண்ணுறாரு. நான் என்னுடைய சிக்ஸ்டீத் படத்தை வந்து டைரக்ட் பண்ணுவேன், அதுக்கு எனக்கு வந்து நிறைய காலாவாசம் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீளமான முடியை வளர்க்குறதுல வந்து அவர் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்கிறார். பெண்களுக்கு இப்போ தான் எனக்கு நிறைய மரியாதை கொடுக்கணும் மாதிரி எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியல. இன்னொன்று, நான் ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் மேலே நான் குளிக்கிறேன். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது மெயின்டைன் பண்ணுறது. நான் வந்து விக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டேன். பட் ஆனால் டேரக்டர் வந்து இல்லை, இந்த ஹேர் ஸ்டைல் அப்படியே இருக்கணுன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. இது மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப இந்த பிறந்த நாள், அவர் எஸ்டிஆரோட பிறந்த நாளில் வந்து இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டேரக்டர்ஸ் நாலு டேரக்டர்ஸோட ஒரு கான்கால் மாதிரி கனெக்ட் பண்ணி அதில் ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்களும் எஸ்டிஆரோட அப்கமிங் மூவிஸோட எதிர்பார்த்து இருக்கீங்க அப்படின்னா ஸோ ஒரு லைக் போட்டுப்பாங்க. கமெண்டில் வந்துட்டு Thug Life எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் கமெண்டில் தெரிவிச்சுட்டு போங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்க முடியும். உங்களுக்கு உங்கள் நான் பாய்.